யார் வந்திருக்காங்க பாருங்கள். இவங்க ஒருத்தவங்களாம் வந்திருக்காங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, கேங் கேங்காக வருவாங்க எங்கள் வீட்டுக்கு. வந்துட்டு எதுவும் காய வைக்க முடியாது, கொய்யாக்காய் காய்க்க முடியாது, கொய்யாக்காயெல்லாம் பிச்சு போட்டுருவோம், செடியெல்லாம் பிச்சு போட்டுருவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே நல்லபடியாக இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி வந்து ஆஃப்டர்நூன் லஞ்ச் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நான் மதியத்துக்கு என்ன சமைக்கிறேன் அப்படிங்கிறது தான். நான்வெஜ் கிடையாது, இன்றைக்கி வெஜ்ஜு தான். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, சுண்டைக்காய் போட்டு காரக்குழம்பு, சொரக்காய் போட்டு கூட்டு. ரொம்ப கொடுமையாக இருக்குன்னு நினைக்காதீங்க. ஏன்னா எப்பயுமே நான்வெஜ் சாப்பிட்டுட்டே இருக்கக்கூடாது. நடு நடுவில் கீரை, காய்கறி, அந்த மாதிரி சுண்டைக்காயெல்லாம் சாப்பிட்டாக்கா வயிற்றுல உள்ள பூச்செல்லாம் போயிடும். ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளும் சாப்பிடணும், குழந்தைகளுக்கு எப்படியாவது ஊட்டி விட்டுறணும். நல்லெண்ணெய் போட்டு பிசைஞ்சி கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. காரக்குழம்பு வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சி கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அவங்க சாப்பிடுவாங்க. வயிற்றுல உள்ள பூச்செல்லாம் போயிடும். நான் என்ன பண்ணுவேன், குழந்தைகளுக்குலாம் சின்ன பிள்ளையில இதை பட்டாணின்னே சொல்லி ஊட்டி விட்டுருவேன். இது வந்து சுண்டைக்கான்னு சொன்னால் சாப்பிட மாட்டாங்க. இப்போ பட்டாணி அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றி ஏமாற்றி ஊட்டி விடுவேன். நானும் பசங்களை என்ன பண்ணுவாங்க, பட்டாணி தான் ஊட்டி விட்றாங்க மம்மின்னு நினச்சிக்கிட்டு சாப்பிட்ருவாங்க. அதுவும் இல்லாமல் அவங்க சாப்பிட சொல்ல மாட்டேன், வச்சிருவாங்க. நான் என்ன பண்ணுவேன், பிசைஞ்சிட்டு நானே ஊட்டி விட்டுருவேன். இந்த மாதிரி சமைக்கும் போதெல்லாம், கீரை சமைக்கும்போது, பாவக்காய், சுண்டைக்காய், இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் சமைக்கும்போது கண்டிப்பாக சாப்பிடணும்ல. குழந்தைகளுக்கு கீரைலாம் கொடுக்கணும். அடிக்கடி கீரை சாப்பிடணும். எப்போ பார்த்தாலுமே சிக்கன் மட்டனே சாப்பிட்டுட்டு போகக்கூடாது. இந்த சத்துக்களும் அவங்களுக்கு தேவைப்படும். அதனால் நான் அப்போ என்ன பண்ணுவேன், நானே ஊட்டி விட்டுருவேன். நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு பசங்களுக்கு ஊட்டி விட்டுருங்க. சாப்பிடாத குழந்தைகளுக்குலாம் ஊட்டி விட்டுருங்க. பருப்பு கூட்டு பண்ணலாம் சுண்டைக்காய் போட்டு. இன்றைக்கி வந்து கொஞ்சம் புளிப்பாக சாப்பிடணுன்னு ஆசையாக இருந்துச்சு. புளிக்குழம்பு போட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சுண்டைக்காவை இன்றைக்கி காரக்குழம்பு தான் போட போகிறேன். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்ல. நேற்றெல்லாம் கூட மட்டன் பிரியாணி செஞ்சுட்டேன். இன்றைக்கி வந்து சுண்டைக்காய் போட்டு காரக்குழம்பும் சொரக்காய் கூட்டு. சொரக்காய் கூட்டு எதுக்கு நல்லதுன்னா, கால் வீக்கத்துக்குலாம் நல்லது. எனக்கு கால் ரொம்ப வலிச்சிக்கிட்டே இருந்துச்சு. சரி இன்றைக்கி சொரக்காய் போட்டு சாப்பிடுவோம், கொஞ்சம் கால் வீக்கம்லாம் குறையும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவில் அது சாப்பிட்றேன். இன்னும் வெயில் நாளும் வந்துருச்சு, அதனால் நீங்களும் சாப்பிட்லாம். எனக்கு கால் வலிக்குது அதனால் சாப்பிட்றேன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு என்னென்னா குளிர்ச்சியாக இருக்கும். காமனாகவே எல்லாருமே சாப்பிட்லாம். சொரக்காய் சாப்பிட்லாம். அப்புறம் வாட்டர் மிலன் இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் காயாக கிடச்சிதுனாக்கா அதை கூட்டு வச்சு சாப்பிடுங்க. இந்த தர்பூசணி பழத்தில் மேலே அந்த பிங்காக இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து நம்ம சாப்பிட்டுட்டு அடியில் க்ரீன் கலர் பீஸ் ஒன்று இருக்கும், அதை தோலை சீவிட்டு நம்ம கூட்டு வைக்கலாம். அதெல்லாம் கூட உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி, நிறைய நீர் சத்து கிடைக்கும். வெயில் ஆரம்பிச்சிருச்சு, எல்லாருமே நீர் காய்கறிகள் நிறைய சாப்பிடணும். வாங்க நான் என்ன சமைக்கிறேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ஃப்ரெண்டை உங்களுக்கு காமிக்கிறேன்.
யார் வந்திருக்காங்க பாருங்கள். இவங்க ஒருத்தவங்களாம் வந்திருக்காங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, கேங் கேங்காக வருவாங்க எங்கள் வீட்டுக்கு. வந்துட்டு எதுவும் காய வைக்க முடியாது, கொய்யாக்காய் காய்க்க முடியாது, கொய்யாக்காயெல்லாம் பிச்சு போட்டுருவோம், செடியெல்லாம் பிச்சு போட்டுருவோம், எது காய வச்சாலும் எடுத்துருவாங்க. மேலே ஒருத்தவங்க இருக்காங்க பாருங்க. இவங்கெல்லாம் செட்டு. எல்லாரும் வந்து வீட்டில் அட்டம் பண்ணுவாங்க பாருங்க. இது மூடிடுவான். திறந்து வச்சோன்னா இது எப்படியே வந்துடும் பாருங்க. இது நிறைய தடவை வீடியோவில் எடுக்கணும்னு நினைப்பேன். இன்றைக்கி தான் அவங்க கேட்ச் பண்ணியிருக்கேன் அவங்கள. மூணுனதால அவங்களுக்கு கோவம். என்ன பண்ணுவாங்கன்னா, டைனிங் டேபிளில் பழமெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருப்பேன், எல்லாத்தையுமே எடுத்து சாப்பிட்ருவாங்க. வாழைப்பழத்தெல்லாம் வாங்கிட்டு வந்து அங்கிள் என்ன பண்ணுவாங்க, இப்படியே அடுக்கி வச்சுருவாங்களா. இந்த ஜன்னல் வழியாக பார்க்கும். பார்த்துட்டு கரெக்டாக வந்து கதவு திறந்துருக்கும். இந்த கதவு திறந்துருந்துச்சுன்னா அப்படியே வந்து டைனிங் டேபிளில் ஏறிட்டு இந்த பழத்தெல்லாம் எடுத்துகிட்டு ஜம்முன்னு சாப்பிடுவார். இந்த வாழைப்பழத்தெல்லாம் அப்படியே தூக்கிட்டு போயிட்டு மாடிப்படியில் வெளியில் வச்சுக்கிட்டு நல்லா ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். எங்கடா யாராவது வந்துட்டு போன மாதிரி ஒரு அடையாளம் தெரியுதே, யாரும் வரலையே பார்த்தா அப்படின்னு பார்த்தா இது எடுத்துகிட்டு ஓடிருக்கும். படி ஃபுல்லாக ஒரே வாழைப்பழத்தோலாக கிடக்கும். வாழைப்பழம் இருக்கா எப்படியோ அது ஸ்மெல் பண்ணிடுச்சு. அதுக்காக வந்து வெயிட்டிங்கில் இருக்குது, வருதான்னு செக் பண்ணிக்கிட்டே தான் வந்து. ஜன்னால கூட குட்டியெல்லாம் வந்துடுது பாருங்க. நீங்களாம் வீடு கட்டும்போது கண்டிப்பாக இந்த கேப் வந்து ரொம்ப வைக்காதீங்க. இந்த இதுக்கும் இதுக்கும் ஒரு கேப் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து கம்மியாக வைக்கணும். இந்த கம்பி வந்து இங்கே இருக்கணும், குட்டி குட்டி கேப்பாக வைக்கணும். அப்போ தான் குரங்கெல்லாம் உள்ளே வராது. இது கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு நாள் வந்து இது வழியாக குட்டி குரங்கு ஒன்று வந்துருச்சு வீட்டுக்குள்ளே. அதுலேருந்து எனக்கு பயமாக இருக்கும். இது வழியாக வந்து இந்த டைனிங் டேபிளில் ஏறி இப்படியே ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு வசதியாக இருக்கும். அதனால தான் நான் வந்து இதை சொல்கிறேன். நீங்கள் வீடு கட்டும்போது கண்டிப்பாக ஃபஸ்ட்டு பார்த்தா குரங்கு வராத மாதிரி தான் இருக்கும். வீடு கட்டின புதுசில் ஒன்றுமே வராது. எங்கள் வீட்டில் இந்த பக்கம்லாம் குரங்கே காணும்னு தான் இருப்பீங்க. நம்ம வீடெல்லாம் கட்டி ஆளுங்கெல்லாம் குடி வந்து நம்ம சமைக்க ஆரம்பித்த உடனே அது நல்லா ஸ்மெல் பார்த்துரும். அதுக்கப்புறம் தான் அந்த கேங்கே வர ஆரம்பிக்கும். அதனால தான் நம்ம கட்டும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா எச்சரிக்கையாக இந்த கேப்பு கம்மியாக இருக்கணும், கம்மியாக இருக்கிற மாதிரி பார்க்கணும். அப்போ தான் இது உள்ள பக்கம் வராது. இது ஒரு டிப்ஸு, யூஸ் பண்ணிக்கோங்க. புதுசாக வீடு கட்டுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்களா எப்படி குரங்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எல்லா இடமும் இந்த மாதிரி தான் வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த டைம் வந்துச்சுன்னா எல்லா இடமும் சுற்றிக்கிட்டே இருக்கும். மேலே பால்கனியில் வந்து உட்காந்துக்கும். கொய்யா மரத்தில் குதிச்சு எல்லா கொய்யாக்காயும் பிச்சு போட்டுரும். உங்கள் வீட்டில் அந்த மாதிரி குரங்கு இருக்கான்னு சொல்லுங்கள். இதெல்லாம் செஞ்சால் உங்கள் வீட்டு பக்கம் குரங்கு வராது அப்படின்னு ஏதாவது ஐடியா இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நான் அதை வந்து ட்ரை பண்ணுறேன். வாங்க சமைக்கலாம்.
ஃபஸ்ட்டு நான் சமைக்கிறதுக்கு முன்னாடி சிம்னியை தான் ஆன் பண்ணுவேன். ஏன்னா நிறைய நேரம் எனக்கு மறந்து போயிடுது. அப்படி மறந்துடுச்சுன்னு வச்சுங்களேன், இந்த எண்ணெய்லாம் போயிட்டு இந்த மாடுலர் கிச்சனாக மேலெல்லாம் படிஞ்சிருது.
பயந்துக்கிட்டே ஞாபகப்படுத்திக்கிட்டே இருப்பேன், அதை ஆன் பண்ணணும் ஆன் பண்ணணும்னு. அதான் ஆன் பண்ணி வச்சேன். இப்போ வந்து காரக்குழம்பும் சொரக்காவும் ஒரே நேரத்தில் தாளிக்க போகிறோம். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். ரெண்டுத்துக்குமே சேமாக போட்டுட்டேன். இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் போட்டேன். ஏன்னா ஒன்றாவே சமைச்சிடலாம். இந்த ஸ்டவ்வில் ஒன்று அந்த ஸ்டவ்வில் ஒன்று செஞ்சால் தான் ஈஸியாக இருக்கும். இப்போ நான் காரக்குழம்புக்கு சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். நல்லா ஒரு படி சுண்டைக்காய் வாங்கினேன் பாருங்கள். இது வந்து 20 ரூபா. சுண்டைக்காயை நல்லா கழுவிட்டு நடுவில் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த காரம் உப்பெல்லாம் உள்ளார போகும். இது வந்து சொரக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு குட்டி சொரக்காய் வாங்கியிருந்தாங்க. தோலெல்லாம் சீவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு உரித்து வச்சுருக்கேன். தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். சொரக்காய் கூட்டுக்கு கடலைப்பருப்பு ஒரு 100 கிராம் அளவுக்கு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். காரக்குழம்பு வைக்கிறதுக்கு கொஞ்சம் வெந்தயமும் போட்டிருக்கேன். கடுகு கூட கொஞ்சமாக ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு பூண்டு உரித்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்தே போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப ஈஸி தான். நார்மலான புளிக்குழம்பு தான் வைக்கிறேன் இன்றைக்கி. கிராமத்துலலாம் வைப்பாங்க பார்த்தீங்களா, அதுதான் நல்லாயிருக்கும். அதனால் அது மாதிரியே வச்சுருக்கேன். எங்கள் அம்மா இப்படி தான் வைப்பாங்க, அதனால் அந்த ஞாபகம் வந்துருச்சு. வெங்காயத்து கூடவே ஒரு 2 தக்காளியை கட் பண்ணி போட்டுடலாம். போட்டு அதையும் சேர்த்து வதக்கிடுவோம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறமா சுண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் அது கூடவே போட்டுட்டு கொஞ்ச நேரம் வதக்கணும். அதில் அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் வேகும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போவே புளி கரைச்சி ஊற்றி செஞ்சிங்கன்னா அது சுண்டைக்காய் வந்து நல்லா பஃபியாக கொஞ்சம் பச்சை சுண்டைக்காய் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அப்புறம் நம்மளுக்கு வந்து டேஸ்ட் பிடிக்காது. அதனால் கொஞ்ச நேரம் இதிலே வதக்கி விட்டுருவோம். வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம போயிட்டு அதுக்குள்ளே நம்ம சொரக்காயும் தாளிச்சிட்டு வந்துடலாம். இது அப்படியே கிளறி கிளறி விட்டுக்கோங்க. நடு நடுவில் கிளறி விட்டு நல்லா சூப்பராக நல்லா வதங்கியிருக்கும். நம்மளுக்கு தெரியும் அந்த ஸ்கின்னெல்லாம் வெள்ளை வெள்ளையாகிடும். சொரக்காய் கூட்டு பண்ணுறதுக்கு எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டிருக்கேன். 2 பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் போட்டிருக்கேன். ஒரு 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். எக்ஸ்ட்ராவும் பச்சை மிளகா நான் வந்து ஒரு அரைப்பு அரைப்போம் இதுக்கு, அப்பயும் போடுவேன் நான். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு கட் பண்ணி வச்சுருந்த சொரக்காய் ஃபுல்லாக போட்டுக்கிறேன். ஊற வச்ச கடலைப்பருப்பையும் போட்டுக்கிறேன். இன்றைக்கி கடலைப்பருப்பு போட்டு கூட்டு நல்லாயிருக்கும். காரக்குழம்புக்கும் இந்த சொரக்காய் கூட்டுக்கும் சூப்பராக இருக்கும். காரக்குழம்பு வந்து கொஞ்சம் புளிப்பும் காரமும் சேர்ந்த மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்கு கொஞ்சம் காரம் இல்லாமல் பருப்பு கூட்டு தொட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் கரெக்டான மேட்சிங். இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அந்த சுண்டைக்கால்லாம் நல்லா வெள்ளை வெள்ளையாக ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. அதுலேயே நல்லா வதங்கிட்டு ஒரு சின்ன எலுமிச்சை பழ அளவு புளி 2 வாட்டி கரைச்சி அதில் ஊற்றிக்கிறேன். அது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம மிளகாத்தூள்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ சொரக்காய் வேகிறதுக்கான தண்ணியை அதில் ஊற்றிட்டேன். கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இதுக்கு ஒரு அரைப்பு அரைச்சி போடணும், அதுதான் சூப்பராக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் காமிக்கிறேன் அதுக்கு என்ன அரைச்சி போடணுன்னு. நல்லா கொதிச்சிருச்சு. புளி தண்ணி ஊற்றிருந்தேன் பார்த்தீங்களா, நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். காஷ்மீரி சில்லி பவுட்ரு கலருக்காக ஒரே ஒரு ஸ்பூன் போடுறேன். குழம்புக்கு தேவையான உப்பையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக நாட்டு சக்கரை இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைனாக்கா ஒரு சின்ன பீஸு வெல்லம் போட்டிருக்கேன் நான். அதையும் சேர்த்து போடும்போது தான் டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். பார்த்திங்களா, கொஞ்சமாக நான் நாட்டு சக்கரை இருந்துச்சு, அதனால் நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். நாட்டு சக்கரை இல்லைனாக்கா ஒரு சின்ன பீஸ் வெல்லம் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். நல்லா கலந்துட்டு மூடி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றிருந்தேன், எவ்வளோ தண்ணி விட்டுருச்சு பாருங்கள் சொரக்காய். குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. சீக்கிரமாக செஞ்சிடலாம் இந்த குழம்பு. சுண்டக்காய் போட்டு நல்லா காரக்குழம்பு செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. நல்லாயிருக்கும். இதை மூடிட்டு கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சுருந்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அது மாதிரி நான் மூடி வச்சுருந்தேன். லாஸ்ட்டில் மல்லித்தழை போட்டு இறக்கிட்டேன். இதுதான் அந்த அரைப்பு. தேங்காய், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், 4 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகா. இதை அப்படியே மிக்சியில் போட்டுறணும். கூடவே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டுருங்க. 2 பச்சை மிளகா, ஒரு 4 சின்ன வெங்காயத்தை உரித்து போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் சீரகம் மட்டும்தான் போடுவாங்க, எனக்கு சோம்பு பிடிக்கும், அதனால் அரை ஸ்பூன் சோம்பும் போட்டிருக்கேன் அந்த வாசனைக்கு. கொஞ்சமாக தேங்காய், எவ்வளோ பொரியல் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் போட்டுக்கோங்க. இதுலேயே அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு இதை வந்து தண்ணி ஊற்றாமல் நுணுக்கி எடுத்துகிட்டு வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த அரைப்பு வந்து பொரியலுக்கு நல்லாயிருக்கும், சொரக்காய் கூட்டுக்கும் நல்லாயிருக்கும், முட்டைக்கோஸ் பொரியலுக்கு நல்லாயிருக்கும். அது மாதிரி பீன்ஸ் பொரியல், கேரட் பொரியல் எது வேணாலுமே இந்த அரைப்பு போடுங்க, இது சூப்பர் மேட்சாக இருக்கும். இந்த மாதிரி 1 2 நுணுக்கி வச்சுக்கணும். தண்ணி ஊற்றுனீங்கன்னா ஒரு மாதிரி கூழ் மாதிரி ஆயிரும், டேஸ்ட் நல்லா இருக்காது. இதை போட்டு கிளறிட்டு நல்லா மூடிடுங்க. கொஞ்ச நேரம் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறிட்டு லாஸ்ட்டில் மல்லித்தழையை தூவி இறக்கிருங்க. நல்லா தண்ணிலாம் போயிடுச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் இது. இது வந்து காரக்குழம்புக்கு தொட்டுக்கிறப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அங்கிளுக்கு மட்டும் ரெண்டே ரெண்டு ஆஃப் பாயில் போட்டுக்கிறேன். இதோட தொட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். Half boil, double half boil போடுறேன். ரெண்டையுமே ஒன்றாவே போட்டேன், தனித்தனியாக போடாமல். ஆஃப் பாயில் போடுறதுனால எனக்கு ரொம்ப கஷ்டம். எனக்கு அது மட்டும் எனக்கு அதை முழுசாக எடுக்கவே மாட்டேன் நான். அது எடுக்கும்போதே மடங்கிக்கும், இல்லைனாக்கா உடஞ்சி போயிடும், இல்லைன்னா கலந்து விட்டுருவேன். அந்த எல்லோ இருக்குது பாருங்கள், அந்த மஞ்சக்கருவை வந்து கலந்து விட்டுருவேன். இப்போ வந்து எப்படி தான் எடுக்கிறேன்னு தெரில. கொஞ்சம் அப்படியே பயந்து பயந்தே எடுத்தேன். லைட்டாக சுற்றி எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டேன். பாருங்க எவ்வளோ அது எடுக்கிறதுனாலே எனக்கு கொஞ்சம் கஷ்டம்தான் அது. எப்படியோ எடுத்து அந்த பிளேட்டில் வச்சுட்டேன். சூப்பராக எடுத்தாச்சு. எப்பயுமே சரியாக எடுக்க மாட்டேன் பாருங்கள். நடுவுலேயே என்ன பண்ணுவேன், எடுக்க தெரியாமல் என்ன பண்ணிவிடுவேன், திருப்பி போட்டு ஆம்லேட்டாக போட்டு கொண்டு வந்து வச்சுருவேன். சூப்பராக சுட சுட ஆவி பறக்க சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. நல்லா சுண்டக்காய் போட்டு காரக்குழம்பு போட்டு இன்றைக்கி நல்லெண்ணெய் ஊற்றிக்கல, நான் நெய் போடுறேன். நெய்யும் நல்லாயிருக்கும், நல்லெண்ணெயும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ போட்டுக்கலாம். அதுவும் வெயில் நாளைக்கு நெய் நல்லெண்ணெய்லாம் அதிகமாக சேர்த்துக்கணும், இல்லைனாக்கா உடம்பு வந்து ட்ரை ஆகிடும், வயிற்று புண்ணெல்லாம் வந்துடும் வெயில் தாங்காமல்.
கூட்டும் ரெடி பண்ணியாச்சு. இதுதான் இப்போ காம்பினேஷனு. இல்லை சாதம், சுண்டக்காய் குழம்பு நெய் போட்டு, சொரக்காய் கூட்டு, ஒரு டபுள் ஆஃப் பாயில் போட்டிருக்கேன். இதுதான் இன்றைக்கி லஞ்சு. ஃபஸ்ட்டு ஆஃப் பாயில் சாப்பிட்டுட்டு தான் சாப்பிட ஆரம்பிக்கணும் இதை. ஏன்னா ஆஃப் பாயிலை வந்து தொட்டுக்க முடியாது. ஃபஸ்ட்டு ஆஃப் பாயில் சாப்பிட்டுட்டு நம்ம சாப்பாடு சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதான், எல்லாருமே சாப்பிட போகிறோம். நீங்களும் எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.